Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் ரொம்பவுமே ஆச்சரியமான தகவல்களோடு தான் வந்திருக்கேன். ஒரு பூச்சி ஒரு நிமிஷத்துக்கு 25 முட்டை போடுமா? அது மனிதன் மாதிரி நீண்ட நாள் வாழக்கூடிய ஒரு பூச்சியா? ஒரு பாட்டில் தண்ணியோட விலை 42 லட்சமா? இந்த சாதுவான மிருகம் வேட்டையாடுமா? இந்த செடியோட வாசம் பட்டா மனுஷன் சிரிச்சுக்கிட்டே இறந்து போயிடுவானா? அது என்ன செடி? இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான facts பற்றி தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா please subscribe my channel and please like, share and comment. Fact number 1, ஒரே ஒரு தக்காளி செடி சுமார் 32,000க்கும் மேற்பட்ட தக்காளிகளை வந்து விளைவிக்குதா? ஆமாங்க. இந்த செடி எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? ஃப்ளோரிடாவில் இருக்கக்கூடிய வால்ட் டிஸ்னி ரெசார்ட் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. இது ஒரே ஒரு க்ரீன் ஹவுஸில் இந்த ஒரே ஒரு செடியை மட்டுமே வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சமயத்தில் 522 கிலோ தக்காளி வரைக்குமே வந்து இதில் அறுவடை செய்கிறாங்க. இது கின்னஸ்லேயே ரெக்கார்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு தக்காளி செடி தான். அதிகமான அளவு வந்து தக்காளி விளைவிக்கக்கூடிய செடி அப்படின்னு சொல்லிட்டு இது ரெக்கார்டில் இருக்குது. ஃபேக்ட் நம்பர் 2, இது வரைக்கும் நம்ம லைஃப்பில் எவ்வளோ வரைக்கும் கவுண்ட் பண்ணியிருப்போம்? நம்பர்ஸ் 1000 வரைக்கும் பண்ணியிருப்போமா? இல்லை 2000 வரைக்கும் பண்ணியிருப்போமா? இல்லை அப் டு 10,000 வரைக்காவது பண்ணியிருப்போமா? அவ்வளோ பொறுமை நமக்கு இருக்கா? இப்போ நம்ம பார்க்க போகிறது யாரை பற்றினா ஜெராமி ஹார்பர். ஆமாங்க, இவர் வந்து ஒரு கின்னஸ் சாதனை பண்ண ஒரு மனிதர் தான். என்ன கின்னஸ் சாதனை பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட வாழ்நாளில் இவர் வந்து 1 மில்லியன் வரைக்குமே கவுண்ட் பண்ணியிருக்கிறாரு. அதுவும் 1 மில்லியன் வரை கவுண்ட் செய்த ஒரே மனிதர் அப்படின்னு சொல்லி கின்னஸ் ரெக்கார்டில் வந்து இவரோட பெயர் வந்து இடம் பிடிச்சிருக்கு. அது எவ்வளோ நாளில் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 89 நாட்களில் இவர் வந்து இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அதுவும் டெய்லி 12 hours per day வந்து லைவ்ல கவுண்ட் பண்ணியிருக்காரு. அது வந்து ப்ரோக்ராம்ஸ்லையும் நிறைய வந்திருக்குது. ஸோ இதை எப்போ ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 18, 2007 ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செப்டம்பர் 14 வந்து முடிச்சிருக்கிறாரு. 1 மில்லியனையே இவர் 89 டேஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அப்போது 1 பில்லியனுக்கு எவ்வளோ நாள் எடுக்கும்னு கேட்குறீங்களா? நம்ம லைஃப்பில் 1 பில்லியன் வரைக்கும் நம்ம எண்ணி முடிக்கணும்னா நமக்கு கிட்டத்தட்ட 31 வருடங்கள் வந்து தேவைப்படும். யாருக்காவது டைம் இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேக்ட் நம்பர் 3, அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறதும் ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பற்றி தாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவுமே ஆச்சரியப்படுவீங்க. 5 வயசில் நம்மலாம் என்ன பண்ணிட்டு இருந்திருப்போம்? பொம்மை வச்சு விளையாடிட்டு இருப்போம். இங்கே ஒரு பையன் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் நடத்தின ஒரு ஐடி எக்ஸாமையே வந்து பாஸ் பண்ணியிருக்கிறான் தன்னோட 5th ஏஜில். அவன் பார்த்தீங்கன்னா இப்போது கரண்ட்டாக அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஷ்னல் ஐடி ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாபில் வந்து ப்ரெசண்ட்டில் இருக்கான். The youngest computer specialist in the world அப்படின்ற ரெக்கார்டும் இவன் பண்ணியிருக்கான். ஸோ இந்த சின்ன வயசில் எப்படி இவனால் இது முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? எல்லாமே ட்ரைனிங் தாங்க. அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி டெக்னீஷியன் தான். இவர் அந்த பையனுக்கு 3 வயசாக இருக்கும்போதே கோச்சிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டார். இந்த பையன் யாருன்னு கேட்குறீங்களா? அவன் பேர் வந்து Ayan Qureshi. He is from Pakistan but he is live now in London.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
Fact number 4. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரொம்பவுமே ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு தகவல் தான். என்னன்னு கேட்குறீங்களா? இது ஒரு சாதுவான மிருகம் தாங்க. இது வேட்டையாடி சாப்பிடும் அப்படின்றதே ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயந்தாங்க. நான் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியலையா? ஆமாங்க, அது ஸ்குரில், அதாவது அணில். ஆமாங்க, அணில் வேட்டையாடுமா அப்படின்னு கேட்குறீங்களா? இங்கே ஒரு அணில் வகை வேட்டையாடுங்க. வேம்பயர் ஸ்குரில் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்குரில் இருக்குதுங்க. பொதுவாக நமக்கு வேம்பயர்னா என்ன தெரியும்? ஹாலிவுட்லலாம் பார்த்துருப்போம் இல்லையா? நார்மலாக இருப்பாங்க, திடீர்னு கை கால்லாம் வந்து ஓனாய் மாதிரி மாறும். ஸோ வெளிச்சம் பட்டாலே அவங்க வந்து மறைஞ்சிப்பாங்க, வேட்டையாடி சாப்பிடுவாங்க. இந்த விஷயம்லாம் நம்ம ஹாலிவுட்லேருந்து பார்த்து தெரிஞ்சிருந்திருப்போம். ஸோ வேம்பயர் ஸ்குரில்னு சொல்கிறாங்களே, அது எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே எமிலி அப்படின்றவங்க வந்து இந்த வகையான அணிலை பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு கேமரா ஃபிட் பண்ணி ஃபாரஸ்ட்டில் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமூட்டும் வீடியோ வந்து கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேம்பயர் ஸ்குரில் என்ன பண்ணுமா, தன்னை விட பல மடங்கு சைஸில் பெரியதாக இருக்கக்கூடிய மானை வந்து வேட்டையாடி உண்ணக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட உடம்பை காட்டிலும் இதோட வால் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பெருசாக இருக்கும். பல மடங்கு பெரியதுன்னே சொல்லலாம். அது என்னன்னு சொல்கிறாங்கன்னா, the fluffiest tail of any mammal in the world அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்திலேயே பாலூட்டிகளில் இவ்வளோ பெரிய அதிகமாக இருக்கக்கூடிய டெய்ல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அணிலுக்கு தான் இருக்குது. இதை வச்சு தான் இதை வந்து நம்ம அடையாளம் காண முடியும். ஸோ இது எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது போர்னியோ அப்படிங்கக்கூடிய மலேசியன் ஐலாண்டில் வந்து அதிகமாக காணப்படுது. நல்ல வேலைங்க, இந்த அணில் நம்ம ஊர் பக்கம் வரல. Fact number 5, மனிதன் போல அதிக வாழ்நாள் கொண்ட ஒரு பூச்சி இனம் இருக்கா? அது என்னன்னு தெரியுமா? இருக்குங்க. அதுக்கு பேர் வந்து டெர்மைட் குயின், அதாவது ராணி கரையான்னு சொல்லுவாங்க. இந்த கரையான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25லேருந்து 50 வருஷம் வரைக்குமே உயிர் வாழும். இந்த உயிரினம் வாழ்றதே பார்த்தீங்கன்னா அதோட இனத்தை வந்து உற்பத்தி செய்கிறதுக்கு தான். இது தன்னோட வாழ்நாளில் 10 வருஷத்துக்கு மேலே முட்டை தான் போடுமா. அதாவது இது ஒரு நிமிஷத்துக்கு 25 முட்டை போடும். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 30,000 வரைக்கும் முட்டைகள் போடும். ஒரு வருடத்திற்கு 11 மில்லியன் வரைக்கும் போடும். ஸோ இது தன்னோட வாழ்நாளில் பார்த்தீங்கன்னா 165 மில்லியன் எக்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இதோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பெரியதாகவே இருக்கும். 4 to 6 inch வரைக்குமே இருக்கும். ஸோ மனிதன் போல் அதிகமான வாழ்நாள் கொண்ட ஒரே உயிரினம் வந்து இந்த டெர்மைட் குயின் மட்டும்தான். வேறு எந்த ஒரு உயிரினத்துக்கும் வந்து இவ்வளோ லாங் லைஃப் ஸ்பேன் வந்து இருக்காது. Fact number 6, இந்த உலகத்திலேயே ஒரு வாட்டர் பாட்டிலோட விலை 42 லட்சத்துக்கு போகுதா அப்படின்னு ஆச்சரியப்படுறீங்களா? ஆமாங்க, அந்த ஒரு வாட்டர் பாட்டிலோட விலை எவ்வளோ தெரியுங்களா? 60,000 US டாலருக்கு போகுது. அதாவது நம்ம ரூபாய் மதிப்பில் 42 லட்சத்துக்கு போகுது. என்னங்க சொல்கிறீங்க, இவ்வளோ மதிப்புள்ள அந்த வாட்டர் பாட்டிலில் என்ன இருக்குது, அந்த தண்ணியில் அப்படி என்ன கலக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து கோல்டு டஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணுறாங்கங்க. எத்தனை கிராம் வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 5 கிராம் வரைக்குமே கோல்டு டஸ்ட்டு மிக்ஸ் பண்ணப்பட்ட வாட்டர், மினரல் வாட்டர் இல்லைங்க, கோல்டு டஸ்ட் மிக்ஸ் பண்ண வாட்டர். அதனால தான் இவ்வளோ விலை போல் இருக்குது. அதுவும் இல்லாமல் அது ஹேண்ட்மேடு, கையாலேயே 24 கேரட் கோல்டால் கோட்டிங் கொடுக்கப்பட்டு செய்யப்பட்ட ஒரு கோல்டு மேக். ஸோ அதனால தான் இவ்வளோ விலை. Fact number 7. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ராட்சச பட்டர்ஃப்ளை. அது என்னங்க ராட்சச பட்டர்ஃப்ளை அப்படின்னு கேட்குறீங்களா? இதுதான் பட்டர்ஃப்ளை இனத்திலேயே the largest butterfly அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா த அலெக்சாண்ட்ரா, குயின் அலெக்சாண்ட்ரா அப்படின்றதான் இதோட பேர். இது வந்து ஒரு பெண் பூச்சி. இதோட சைஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9.8லேருந்து 11 இன்ச்சஸ் வரைக்குமே இருக்கும். இதோட விங்ஸ், அதாவது இதோட இறக்கைகள் இருக்கு இல்லையா, அது மட்டுமே 30 சென்டிமீட்டர் அளவுக்கு பெருசாக இருக்குங்க. இது கிட்டத்தட்ட 1906வது வருஷத்துலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்கே கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டுலேயே வந்து மிகப்பெரிய தீவு அப்படின்னு சொல்லக்கூடிய பாப்புவா நியூ குயினா அப்படின்ற இடத்துல தான் இது அதிகமாக இருக்குது. இது ஒரு ஆஸ்திரேலியன் தீவுனே சொல்லலாம். ஸோ இது அதிகமாக வந்து பசிபிக் பெருங்கடல் பக்கத்தில் சவுத் ஏரியாவில் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் பட்டர்ஃப்ளைலேயே the largest butterfly அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு ரேர் ஸ்பீசிஸ்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. இது அழியக்கூடிய தருவாயில் கூட உள்ளது. Fact number 8. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பிளான்ட்டை பற்றி தாங்க. அந்த பிளான்ட்டு ரொம்பவுமே ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு வித்தியாசமான குணம் கொண்டது. என்னன்னு கேட்குறீங்களா? இது வந்து தப்பி தவறி நம்ம சுவாசிச்சிட்டாலோ அல்லது அதோட பிளான்ட் பக்கத்தில் நம்ம போயிட்டாலோ அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாய்சனஸ் கேஸ் வந்து எமிட் பண்ணுது. ஸோ இதை சுவாசித்தவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சிரிச்சுக்கிட்டே இறந்து போயிடுறாங்க. இது எப்படி நடக்குது, ஏன் நடக்குதுன்னெலாம் இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. ஸோ இதோட டாக்ஸிக் கண்டென்ட் பட்டா நம்மளோட பிரெயின் வந்து நமக்கு ஒரு விதமான ஸ்மைலிங் ஃபேஸை கொடுக்குது அண்ட் பிரெயின் டெட்டும் ஆகிடுது. ஸோ இந்த பிளான்ட்டோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெம்லாக் வாட்டர் ட்ராப்வாட் பிளான்ட். இந்த பிளான்ட்டை தப்பி தவறி கூட சுவாசிச்சிடாதீங்கங்க, மரணம் நிச்சயம். இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வெஸ்டர்ன் யூரோப்லேயும் இருக்குது, பெனிசுலாலையும் இருக்குது. நல்ல வேளை இந்த பக்கம் இல்லை. இது கேரட் ஃபேமிலியை சேர்ந்தது.
கூட்டு போனான்னு சொன்னேன்ல, இப்ப பாத்தியா அரெஸ்ட் பண்ணி வேன்ல ஏத்தும் போது பெரிய மனுஷன் சிரிக்கிற மாதிரி அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறான்.
Fact number 9. ஃபைனலாக நம்ம பார்க்க போகிற fact என்னென்னு பார்த்தீங்கன்னா கோஸ்ட் பிளான்ட். அது என்னங்க கோஸ்ட் பிளான்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு பேய் தாவரம். ஏன் அப்படி சொல்கிறாங்க இதுக்கு பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம பூமியில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா பிளான்ட்லேயுமே மினிமம் பச்சையம், அதாவது குளோரோஃபில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறமி வந்து இருக்குங்க. இது இருக்கிறதுனால தான் அது வந்து என்ன பண்ணுன்னா சன்லைட்டு, அதாவது சூரிய வெளிச்சத்தை யூஸ் பண்ணி அதுக்கு தேவையான ஃபுட்டை வந்து அது ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ ஒரு பிளான்ட்டில் பச்சையமே இல்லைன்னா அது எப்படி தனக்கான ஃபுட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணும்? அது எப்படி லைவாக இருக்கும்? ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பிளான்ட் வந்து நம்ம பூமியில் இருக்குது. அதை தான் கோஸ்ட் பிளான்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பச்சையம், அதாவது குளோரோஃபில் அப்படிங்கிற நிறமியே கிடையாதுங்க. ஆனால் இது இன்னும் பூமியில் லைவாக தான் இருக்குது. அது எப்படி தனக்கான ஃபுட்டை வந்து தயாரித்து அது லைவாக இருக்குது அப்படிங்கிற விஷயமே இன்னுமே ஒரு ஆச்சரியமானதாக தான் இருக்குது. இதை இன்னுமே கண்டுபிடிக்கல. ஸோ இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, நிறைய இடங்களில் இதை அழகுக்காக வளர்க்குறாங்க. எங்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா North and South America and ஏஷியாலையும் பார்த்தீங்கன்னா அழகுக்காக வளர்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மெக்சிகோவில் பார்த்தீங்கன்னா இதை மருத்துவ தாவரமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ குளோரோஃபில் இல்லாமல் இந்த பூமி சூழ்நிலையில் வாழக்கூடிய ஒரு பிளான்ட் இருக்குன்னா அது கோஸ்ட் பிளான்ட்டுன்னு தானே சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த ghost plant, smiling in dirt and vampire squirrel இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி நீங்கள் வேற எங்கேயாவது கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.